vijaytv நிகழ்ச்சிக்கு என்னதான் தொடர்ந்து நெகட்டிவான விமர்சனங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மாற்றி பாசிட்டிவாக கொண்டு போகிறது தான் அந்த சேனலோட சாமர்த்தியமே. அப்படி தான் vijaytv திரும்புகிற இடமெல்லாம் சூனியம் வைக்கப்பட்டது போல் இப்போ தொடர்ந்து சரிவை சந்திச்சுட்டு வருது. சமீபத்தில் கூட பிக் பாஸ் நிகழ்ச்சியை கலர்ஸ் சேனல் வாங்கியதாகவும் இன்னும் கூடிய சீக்கிரம் vijaytv channel கைமாறப் போவதாகவும் தகவல் வெளிவந்துச்சு. அதனால் சில தொகுப்பாளர்களுக்கு இடமில்லை என்ற செய்தி வந்த நிலையில் இப்போ ஒளிபரப்பாகி வர்ற சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியை விட்டு தற்காலிகமாக பிரியங்கா ஒதுங்கியிருக்காங்க. இதுக்கு காரணம் பிரியங்காவோட கல்யாணம் மற்றும் தோழி பாவனி கல்யாணத்தில் மிகவும் பிஸியாக இருப்பதால் இப்போதைக்கு சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியை பிரியங்காவால் தொகுத்து வழங்க முடியாதான். இதனால் இந்த வாரம் முதல் பிரியங்காவுக்கு பதிலாக தொகுப்பாளினியாக வந்திருக்கும் கதாநாயகி யாருன்னா மகாநதி சீரியலில் காவிரியா அனைவரோட மனதையும் கொள்ளையடித்த லட்சுமி பிரியா தான். இவங்களுக்கு சின்ன திரையில ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்கிறாங்க. அதிலும் விகா பேன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மக்கள் மனதை வென்றுட்டாங்க. இப்போ முதன்முறையாக தொகுப்பாளினியா அவதாரம் எடுத்து சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க வந்துட்டாங்க. லட்சுமி பிரியாவுக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட vijaytv அவங்க மூலமா விட்ட இடத்தை பிடிக்க சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் வாய்ப்பை கொடுத்திருக்காங்க. இதன் மூலமா லட்சுமி பிரியா அடுத்தடுத்து வாய்ப்புகளை பெற்று திரும்புற இடத்துல எல்லாம் புகழை பெறுவார்னு எதிர்பார்க்கப்படுது.